அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். வழக்கத்துக்கு மாறாய் பெரும் பரபரப்பை சுமந்திருந்தது சந்தியூர் கிராமம். நம்ம ஊருக்கே தீர்ப்பு சொல்லிக்கிட்டு ஜவா மாதிரி இருந்தார் குணசேகர் ஐயா. இப்போது அவரே குற்றவாளியாக பஞ்சாயத்து முன்னால் கை கட்டி நிற்க வேண்டியதாக போச்சு. பட்டணத்திலிருந்து கிராமத்தில் இருக்கும் உறவினர் வீட்டுக்கு வந்த சிவாவின் மீது மல்லிகா ஆசைப்பட்டாள். ஊர்க்கட்டுப்பாடு நிலவரம் தெரிந்து இருவரும் இரவோடு இரவாக பட்டணம் புறப்படும்போது ஊர்க்காரர்கள் பார்த்துவிட விடிந்ததும் பஞ்சாயத்தை கூட்டிவிட்டார்கள். தீர்ப்பு கூறும் பொறுப்பை ஏற்றிருந்த செல்வராசு தொண்டையை செருமினார். சாதி விட்டு சாதி போன மல்லிகாவுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் அவளுக்கு ஏற்கனவே முடிவு பண்ணின அத்தை மகன் சுந்தர பஞ்சாயத்து முன்னிலையில் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இதுதான் பஞ்சாயத்தோட தீர்ப்பு. தவறுனா வழக்கம் போல் ஊரை விட்டு அவர் குடும்பத்தை தள்ளி வச்சிட வேண்டியது தான். குணசேகரின் வீட்டில். அப்போவே சொன்னேன், உங்கள் பொண்ணு உங்கள் பொண்ணுன்னு கொம்பு சீவி விட்டிய, இப்போ அவள் நம்மளையே முட்டி விட்டா. ஏற்கனவே மூத்தவ அருணாவால் குடும்பமானமே போக பார்த்தது. விஷயம் முன்கூட்டியே தெரிஞ்சதால் நாம் முந்திக்கிட்டு அவள் விரும்பின பையனை ஊரை விட்டே விரட்டி விட்டு அவளுக்கு சாதிக்கார மாப்பிள்ளையே கட்டி வச்சோம். இப்போ மல்லிகாவோட விஷயம் ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. மனைவி வேலம்மா மூக்கை சிந்தினாள். அறையில் தனியே அழுது கொண்டிருந்த மல்லிகாவிடம் வந்தாள் அக்கா அருணா. ஏன் மல்லிகா அழற? அவர் இல்லாமல் நான் வாழ மாட்டேங்க்கா. நிச்சயமாக வாழ்வு மல்லிகா. வட்ட நிலவை பொட்டாக்கி நெத்தியில் வைக்கணும்னு ஆசைப்பட்ட எனக்கு வாழ்க்கையவே அமாவாசையை ஆக்கிட்டாங்க. அதுக்கு காரணமும் இதே சாதி வெறி தான். அன்னைக்கு எனக்காக போராட யாரும் இல்லை, இன்றைக்கி உனக்காக நான் இருக்கேன். விதியை ஜெயிச்ச தீர்ப்புகளே கிடையாது. மல்லிகாவுக்கு தைரியம் தந்தாள் அருணா. பெற்றோரிடம் வந்தாள் அருணா. அப்பா, பஞ்சாயத்தோட தீர்ப்பை கேட்டுட்டு நீங்கள் செய்கிறது கொஞ்சமும் சரியில்லை. நீ செஞ்ச மாதிரியே மல்லிகாவும் செஞ்சிருக்கா. நீ அவளுக்கு வக்காலத்து வாங்குறியா? விரும்பினவனை ஊரை விட்டு விரட்டிட்டு எனக்கும் சாதிக்கார மாப்பிள்ளையை தான் தலையில் கட்டினீங்க. இன்னைக்கு உங்கள் சாதி கௌரவம் மட்டும் தானப்பா வாழுது. உன் புருஷன் செத்தது விதி. விதி இல்லைப்பா, நீங்கள் சாதிங்கிற பேரில் செஞ்ச சதி. காதலிச்சவன் சொந்த சாதி இல்லைன்னு நம்ம சாதியில் மல்லிகாவுக்கு கல்யாணம் பண்ண துடிக்கிறீங்களே. அறுத்துட்டு வாழுற எனக்கும் அதே சாதியில் கல்யாணம் பண்ணி வைக்க உங்களால் முடியுமா? அருணாவின் அதிரடி வார்த்தைகள் பெற்றோரை சவுக்கால் அடித்தது போலிருந்தது. உங்களால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா சாதியை உயிராக நினைக்கிற உங்கள் கூட்டத்தில் தான் மனசுக்கு மதிப்பு கிடையாது. நான் சுமக்கிற விதவ பட்டத்தில் கூட உங்களுக்கு கௌரவம் அடங்கியிருக்கு. அதுக்காகத்தானே மல்லிகாவோட காதலையும் நிராகரிக்கிறீங்க. அப்படி தான் வச்சுக்கோ, எங்களுக்கு சாதி கௌரவம் தான் முக்கியம்.
The
இந்த கல்யாணம் நடந்து தான் ஆகணுமாப்பா? அருணா, எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஏற்பாட்டையும் செஞ்சுருக்கேன், என்னை பைத்தியக்காரன் நினச்சியா? இந்த கல்யாணம் நடந்தால் மல்லிகா உயிரோடு இருக்க மாட்டாப்பா. பஞ்சாயத்து முன்னால் அவள் கழுத்தில் தாலி ஏறினதுக்கப்புறம் அவள் எக்கேடு கெட்டாலும் எங்களுக்கு கவலை இல்லை. ஓ, உயிரை விட உங்களுக்கு சாதி தான் முக்கியம் இல்லை? ஆமாம், சாதிக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கேன். இனிமே அவளுக்காக நீ இந்த விஷயத்தில் தலையிட்ட மகன்னு கூட பார்க்க மாட்டேன், சுட்டு பொசுக்கிடுவேன்.
Later.
மணமகன் கோலம் தாங்கி அமர்ந்திருந்தான் சுந்தர். மணக்கோலத்தில் மல்லிகாவை அழைத்து வந்து சுந்தரின் அருகில் உட்கார வைக்க சட்டென்று மல்லிகாவை தன் பக்கம் இழுத்தாள் அருணா. அருணா, என்ன பண்ணுற? தாலி கட்டுறதுக்கு முன்னால் தீர்ப்பு சொன்னவங்க கிட்ட சில கேள்விகள் கேட்கணும்ப்பா. தாராளமாக கேட்கலாம், முந்தி கொண்டு சொன்னார் செல்வராசு. சாதி கௌரவத்துக்காக தானே இப்போ மல்லிகாவுக்கு இந்த கல்யாணத்தை உங்கள் பார்வையில் நடத்துகிறீங்க? ஆமாம், இது இன்னைக்கு நேத்தா நடக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருவேளை மல்லிகா தன்னோட காதலை மறக்க முடியாமல் தற்கொலைக்கு துணிஞ்சா அவள் உயிருக்கு தீர்ப்பு சொன்ன நீங்கள் பொறுப்பு ஏற்றுக்குவீங்களா? பாருமா, புத்திசாலித்தனமாக பேசுகிறதா நினைக்காத. சாதிக்குன்னு நம்ம ஊரில் காலங்காலமாக ஒரு கட்டுப்பாடு இருக்குது. உங்கள் அப்பா தீர்ப்பு சொன்னப்ப இப்படி ஒரு கேள்வியை ஏன் கேட்கல? பொட்டில் அடித்தார் போல் கேட்டார் செல்வராசு. மற்றவங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? அதானே. ஏன் சாதி சாதின்னு காலனா காசுக்கு தகுதி இல்லாத ஒன்றை தலைக்கு மேலே தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க? எவனோ எங்கேயோ விதைக்கிறத திங்கிற மனுஷங்களுக்கு சாதி ஒரு கேடா? அருணா, வெடித்தாள் அம்மா வேலம்மா. கத்தாதீங்கம்மா, தேவைக்கெல்லாம் மற்றவங்க வேணும், மாப்பிள்ளைக்கு மட்டும் சொந்தம் வேணும், அப்படித்தானே? சாதி சாதின்னு அலையிற நீங்கள்லாம் சொந்த சாதிக்காரங்களை வச்சு உங்கள் தேவைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றிக்கலாமே. இங்கே இருக்கிறவங்கெல்லாம் உனக்கு முன்னால் உலகத்தை பார்த்தவங்க, நீ எங்களுக்கு புத்தி சொல்ல வேண்டாம். அந்த பொண்ணுக்கிட்ட என்னையா பேச்சு? பஞ்சாயத்தோட தீர்ப்பை குணசேகர் அவமதிச்சிட்டாரு. இனிமே அவங்க குடும்பத்துக்கு ஊர்கோவில் மரியாதையும் கிடையாது, ஊரை விட்டும் அவங்க குடும்பத்தை ஒதுக்கி வைக்கிறோம். தீர்ப்பு கூறிவிட்டு எழுந்த செல்வராசை தடுத்தாள் அருணா. தீர்ப்புப்படி கல்யாணம் நடக்கட்டும், ஆனால் மல்லிகா நிச்சயமாக உயிரோடு இருக்க மாட்டா. அவளை சாகடிக்க போகிற குற்றத்துக்காக இப்போவே உங்கள் அஞ்சு பேருக்கும் நான் தீர்ப்பு சொல்கிறேன். குணசேகரின் ரிவால்வரை வெளியில் எடுத்தாள். அருணா, என்ன இது? பயத்தோடு கேட்டார் குணசேகர். பாதிக்கப்பட்டவங்களோட தீர்ப்பு. பஞ்சாயத்துங்கிற பேரில் வாயால் சொல்கிறது தான் தீர்ப்புன்னா சாதி வெறி பிடிச்சி அலையிற மிருகங்களை இனிமேலும் விட்டு வைக்கக்கூடாது. அருணாவின் வார்த்தைகள் ஆர்டிஎக்ஸாய் வெடித்தது. இப்போ சொல்லுங்க உங்கள் தீர்ப்பு என்னன்னு. பஞ்சாயத்து முக்கியஸ்தர்களை பார்த்து அருணா கேட்க அனைவரும் மௌனம். உங்கள் உயிரினதும் இவ்வளோ யோசிக்கிற நீங்கள் தீர்ப்புங்கிற பேரில் எத்தனை உயிர்களை பழி வாங்கியிருக்கீங்க? நீங்கள் பறித்த உயிர்களில் ஒரு உயிரையாவது திருப்பி தர முடியுமா? எல்லாருமே கருவில் இருந்து தான் வர்றோம், சாதியிலிருந்து வரல. சாதி வெறியோட தீர்ப்புகள் கல்லறை நிறைய காரணமாக இருக்குமே தவிர நல்ல மனங்களை வாழ விடாது. சொன்னவள் மணக்கோலம் தாங்கிய மல்லிகாவை அழைத்து கொண்டு கிளம்பினாள்.
அருணாவின் வார்த்தைகள் பஞ்சாயத்தாரை மட்டுமல்ல குணசேகரையும் சிந்திக்க வைத்தது. தீர்ப்பு எனும் பெயரில் நான் செய்தது சரியே அல்ல. எத்தனை தனிமனித தற்கொலைக்கு நான் காரணமாகிவிட்டேன். இன்று முதல் நான் மனித ஜாதி தனக்குத்தானே தீர்ப்பு கூறிக்கொண்டார் குணசேகர். அடுத்த நாளே குணசேகரின் குடும்பத்தை ஊரை விட்டே ஒதுக்கி வைத்தார்கள்.